இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல சுவையான பால் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதிக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். 1.5 லிட்டர் பாலுக்கு அரை கிலோவுக்கு மேலேயே நமக்கு கிடைக்கும். பால் கேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு 1.5 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். நம்ம இந்த மாதிரி முழு கொழுப்புள்ள பால் எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும். பால் கேக்கோட டேஸ்ட்டும் நமக்கு நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபுல் ஃபேட் மில்க் எடுக்கிறது. பால் காஞ்சி ஒரு கொதி விட்டு வரும்போது ஒரு 1.5 லிட்டர் பாலுக்கு நான் 2 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். ஆனால் நமக்கு இந்த டேஸ்ட் கிடைக்காது. சர்க்கரையை கடைசியாக சேர்க்காம பால் கூடவே சேர்த்து நல்லா கொதிச்சு வரும்போது டேஸ்ட்டும் நல்லாவே வரும். அதனால தான் நான் சர்க்கரையை கொதிக்க விடும்போதே சேர்த்துருக்கேன் முன்னாடியே. சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பால் கொதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நமக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு 10லேருந்து 15 சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். பால் திரிஞ்சு வர்றது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த ஒரு புளிப்பு தன்மையும் நமக்கு அதில் கலந்து வரும். நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப திரிஞ்சு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு வரும். பால் சுண்டி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது பால் நமக்கு அரை பாத்திரத்துக்கு குறைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. அதே அளவு தான் ஒரு 10லேருந்து 15 சொட்டு சேர்த்தா போதும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். எலுமிச்சம்பழ சாறு நம்ம ரெண்டாவதாக சேர்க்கும் போது அது உடனே தண்ணி விட்டுறாது. இந்த மாதிரி சீக்கிரமே திரிஞ்சு கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். நமக்கு நேரமும் கொஞ்சம் மிச்சமாகும். இதுவும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வரணும். அப்படியே சுண்டி வர அளவுக்கு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இதுலேயே நமக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைஞ்சி சுண்டி வந்துக்கிட்டே இருக்குது. தண்ணி நல்லாவே கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணித்தன்மையாக தான் இருக்கும். நமக்கு கொஞ்சம் பால்கோவா பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா பால்கோவா பதத்துக்கு சுண்டி வரும். ஆனால் மணல் மணலாக வரும். அப்போதான் கேக்கோட பதம் நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா தண்ணி சுண்டி நெய் விட்ட மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நமக்கு இந்த பக்குவம். இதை அப்படியே நம்ம சூடாக எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்துலேயோ இல்லைன்னா பட்டர் ஷீட்லேயோ நெய் தடவி அப்படியே சேர்த்துருங்க. இதை ஒரு மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு அந்த திக்னஸ் கிடைக்கும். கேக் மாதிரி கட் பண்ணவும் சுலபமாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கலரும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா சைடில் நல்லா எடுத்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நான் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சுவையான பால் கேக் வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. மேலே பாதாம் இல்லைன்னா பிஸ்தாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு. இதோட விலை கடையில் ஒரு கிலோ 600லேருந்து 900 வரைக்கும் கிடைக்கிது.
அவ்வளோ விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே சுலபமாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் இப்படி சுத்தமான முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.